Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் எல்லாம் சைவமாக தான் சமைக்கிறோம். என்னென்ன சமைக்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ முருங்கைக்கீரைக்கு வரை முருங்கைக்கீரை பொரியலுக்கு நான் ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் கடுகு சேர்க்குறேன். பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு வெட்டி அதையும் சேர்த்து இப்போ நான் எல்லாத்தையும் நான் வதக்க போகிறேன். நான் இதை வதங்க விடுறேன். இப்போ வெங்காய முருங்கைக்கீரைக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்க்கிறத விட சின்ன வெங்காயம் சேர்க்கணும். இப்போ இந்த வரைக்கு வந்து இன்னும் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். நான் பருப்பு, மைசூர் பருப்பு, இது வந்து ஒரு ரெண்டு மேசக்கரண்டி அளவு நான் எடுத்துருக்கிறேன். இந்த வெங்காயத்தோடையே நான் சேர்க்குறேன். சேர்த்து இந்த பருப்பு கொஞ்சம் அவியணும். இந்த பருப்பு கொஞ்சம் அவியணும். அப்போ நாங்கள் கொஞ்சம் இப்படி விட அது அவியும். இதுக்கு மேலால் தான் நான் கீரையை சேர்க்க போகிறேன். முருங்கைக்கீரையை முருங்கைக்கீரையை மேலால் தான் சேர்க்க போகிறேன். இப்போ நான் முருங்கைக்கீரையை சேர்க்குறேன். இப்போ நல்லா இதை இதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன் நான். இப்போ கொஞ்சம் தண்ணி ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்க்குறேன். இந்த பருப்பு அவிய. இப்போ இந்த முருங்கைக்கீரை பருப்பும் கொஞ்சம் வெந்துடுது. நான் இப்போ இதுக்கு மஞ்சள் உப்பு எல்லாம் சேர்க்க போகிறேன். மஞ்சள் சேர்த்துட்டேன். இப்போ உப்பு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். இதில் வந்து உப்பு கூட சேர்க்கக்கூடாது. முருங்கைக்கீரை வதங்கணுன்னா கொஞ்சமாக போயிடும். அப்போ எங்களுக்கு உப்பு கூடுதலாக தெரியும். இப்போ இதுக்கு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். நெருப்பை கொஞ்சம் குறைக்கணும். ஒரு கால் தேக்கரண்டி. இதுக்கு தேங்காய் பூ ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன்.
பருப்பு சேர்க்கும் போது பருப்பு கொஞ்சம் அவிச்சு எடுத்துட்டும் சேர்க்கலாம். இது நான் கொஞ்சம் ஈஸியான முறைன்றபடியாக கொஞ்சம் சேர்த்தேன். சில அடி பிடிக்காமல் பார்க்கணும். பருப்பு சேர்த்துடனே நாங்கள் உடனே தண்ணி ஊற்றிட்டுருணும். அந்த தண்ணியில் அந்த பருப்பு கொஞ்சம் அவியும் போது, கொஞ்சம் அவிஞ்சிட்டு வரும்போது முருங்கைக்கீரையை போட அளவாக வரும். இருந்தாலும் முருங்கைக்கீரை அடி பிடிக்காமல் அந்த பருப்பும் அடி பிடிக்காமல் பார்க்கணும். பருப்பு சில நேரங்களில் அடி பிடிக்கும். அதை நாங்கள் எண்ணெயில் போட்டு நாங்கள் வறுக்கும்போது இப்போ இந்த முருங்கைக்கீரை ரெடி ஆயிட்டுது. இப்போ இந்த முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் முருங்கை குழம்பு, முருங்கைக்கால ஒரு குழம்பு பிரட்டல் கறி வைக்க போகிறேன். நான் எண்ணெய் ரெண்டு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்க்குறேன். வெந்தயம் ஒரு அரை தேக்கரண்டி அளவு, கடுகு ஒரு கால் தேக்கரண்டி அளவு கடுகு. இப்போ இது ரெண்டும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இதில் பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு எடுத்துருக்குறேன். ஒரு பாதி வெங்காயம் எடுத்துருக்குறேன். பச்சை மிளகாய் ஒரு மூண்டு. இப்போ இது இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும், கொஞ்சம் வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்க்குறேன், அதுவும் கொஞ்சம் பொரியட்டும். இப்போ இதில் முருங்கைக்காவை சேர்க்க போகிறேன். முருங்கைக்காவை சேர்க்குறேன். சேர்த்து இதில் மஞ்சத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துட்டேன். இப்போ மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை தேக்கரை கரண்டி அளவு சேர்க்குறேன். தண்ணி ஒரு முக்கால் டம்ளர் சேர்க்குறேன். இதுக்கு தண்ணி பால் சேர்த்து தான் கொஞ்சம் முருங்கைக்காவை அவிய விட போகிறோம்.
புளி கரைசல் கொஞ்சம் சேர்க்குறேன். ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் அளவு நெல்லிக்காய் அளவு எடுத்து அதையும் சேர்க்குறேன். இன்னும் கொஞ்சம் முருங்கைக்காய் அவியணும். கட்டி பால், தேங்காய் பால், கட்டி பால் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிண்டி கிளறி விடுவான். இப்போ முருங்கைக்காய் கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இப்போ உப்பு புளி காரமெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்க்க போகிறேன். சாம்பார் பொடி ஒரு அரை மேசக்கரண்டி சேர்க்குறேன். கொஞ்சம் வாசனையை கொடுக்கும் நல்லா. வெஜி இப்போ ச இது முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிட்டுது. இப்போ நான் இனி மஞ்சள் பூசணியும் மரவள்ளிக்கிழங்கும் பருப்பும் இந்த மூணையும் சேர்த்து நான் ஒரு பால் கறி ஒன்று வைக்க போகிறேன். இப்போ இந்த முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ மரவள்ளிக்கிழங்கும் பருப்பும் மஞ்சள் பூசணியும் சேர்த்து மூண்டும் சேர்த்து நான் ஒரு ஒரு பால் கறி ஒன்று வைக்க போகிறேன். அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மைசூர் பருப்பு, பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு இந்த மூண்டையும் நான் ஒன்றா வைக்க போகிறேன். இப்போ மஞ்சள் பூசணி, மரவள்ளிக்கிழங்கு இந்த மூண்டும் நல்லா குழையாக அவியணும். இப்போ ரெண்டாம் பால் மூன்றாம் பால் சேர்த்து நல்லா அவிய விடுறேன் குழைய. இதுக்கு கொஞ்சம் மஞ்சளும் சேர்க்க போகிறேன். மஞ்சளும் கொஞ்சம் சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் நல்லா அவியட்டும். மூன்று பச்சை மிளகாவும் சேர்த்து அவிய விடுறேன். இப்போ கட்டி பால் சேர்க்குறேன். உப்பு ஒருக்கா பார்த்துக்கிடுவோம். உப்பெல்லாம் பார்ப்போம். இப்போ கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுவேன்.
இப்போ ரைஸ் வச்சுட்டேன். நான் ரைஸ் கடைசியாக தான் வச்சேன். இப்போ இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு நான் ஒன்றா காட்டுறேன்.
இன்றைக்கி இவ்வளவு தான் எங்களோட சைவ சாப்பாடு. ஒயிட் ரைஸ், முருங்கைக்காய் பிரட்டல் கறி, பருப்பு பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு பால் கறி, முருங்கைக்கீரை வர. எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களோட வீட்டு சாப்பாடு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.